வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஏற்கனவே ராஜேஷால அவ பேர் ரொம்பவே கெட்டு போய் கிடந்தது. இப்ப Gopi யையும் வேணான்னு சொல்லிட்டா இன்னும் அவ பேர் கெட்டு போயிருமோன்னு பயந்து நாங்க ரெண்டு பேரும் தான் என்னென்னமோ சொல்லி அவ மனச மாத்தினோம். அதத்தான் நாங்க பண்ணிருக்கவே கூடாது அப்படின்னு கமலா கண்ணீரோட ரொம்ப வருத்தத்தோட சொல்றாங்க. நீங்க ஒண்ணு Raadhika வுக்கு கெடுதல் பண்ணணும்னு நினைச்சு அப்படி செய்யலையே அப்படிங்கிறாங்க பாக்யா. நல்லது நினைச்சுதான் பண்ணோம், ஆனா அதான் நடக்கலையே. அவளை அவ போக்குலயே விட்டுருக்கணும். வேலையையும் பாத்துக்கிட்டு பிள்ளையும் பாத்துக்கிட்டு அவ சந்தோஷமா இருந்திருப்பா. அவ வாழ்க்கைய நாங்களே கெடுத்துட்டோம். ரெண்டாவது தடவையா அடி வாங்கிக்கிட்டு அவ நிக்கிறா. அவ யாருக்கும் கெடுதல் நினைச்சதே இல்ல, எல்லாருக்கும் நல்லது மட்டும்தான் நினைச்சா. அவ வாழ்க்கையில இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கவே வேண்டாம் அப்படின்னு அவங்க ரொம்ப ஏக்கமா வருந்தி சொல்ல, நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும்னு படுக்கை கீழே நிக்கிற பாக்யா சொல்றாங்க. எனக்கு அந்த நம்பிக்கை இல்லம்மா அப்படின்னு கமலா சொல்ல, எல்லாம் சரியாயிடும், கண்டிப்பா சரியாயிடும், Raadhika சந்தோஷமா இருப்பாங்க அப்படிங்கிற பாக்யா, நான் Raadhika வை பார்க்கலாமா அப்படின்னு ரொம்ப தயங்கிக்கிட்டே கேட்க, வா அப்படின்னு கமலா உள்ளர போக பாக்யா படியேறி உள்ளர வர்றாங்க. உள்ளர வந்த கமலா Raadhika ன்னு கூப்பிட அம்மா அப்படின்னு பதில் சவுண்ட் வருது. Raadhika அப்படின்னு கூப்பிட இதோ வரேம்மா அப்படின்ற சவுண்டு மட்டும்தான் வருது. ஃபர்ஸ்ட் மயூ தான் வந்து நிக்கிறாங்க. ஆன்ட்டி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு வந்து பாக்யாவோட தொல்லை சாஞ்சிக்க பாக்யா ஹக் பண்ணிருக்காங்க. மறுபடியும் கமலா Raadhika ன்னு கூப்பிட இதோ வரேம்மா, டூ மினிட்ஸ்ல வந்துடுறேன் அப்படின்ற Raadhika வோட சவுண்டு வருது. மயுவை நேரா நிக்க வச்சுட்டு எப்படி இருக்கன்னு கேக்குறாங்க பாக்யா. மயு எந்த பதிலும் சொல்லாம நின்னுட்டு இருக்க Raadhika வெளியே வர்றாங்க. வர Raadhika பாக்யாவை பார்த்து மைல்டா சிரிக்க அவங்களும் சிரிக்கிறாங்க. நீங்க நேத்தியே வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன், காஃபி டீ ஏதாவது சாப்பிடுறீங்களா அப்படின்னு Raadhika கேட்க, இல்ல வேண்டாம் அப்படின்னு பாக்யா சொல்ல, உட்காருங்கன்னு சோஃபாவை காட்டுறாங்க Raadhika. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு பாக்யா சொல்ல, ம் பேசலாம் அப்படின்னு Raadhika வும் சொல்ல, கமலாவை ஒரு பார்வை பாக்குற பாக்யா கொஞ்சம் தனியா பேசணுங்கிறாங்க. ம் பேசலாம்னு சொல்லிட்டு Raadhika மாடி போக பாக்யாவும் பின்னாடியே போறாங்க. கீழே மயுவும் கமலாவும் நின்னுட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே கொஞ்ச நேரம் பேசாம நிக்கிறாங்க. நேத்து Gopi வந்திருந்தாருன்னு Raadhika சொல்ல தெரியுங்கிறாங்க பாக்யா. உங்ககிட்ட சொன்னாரான்னு Raadhika கேட்க, ஆஹா அவர் அம்மா கிட்ட சொன்னாரு அப்படின்னு பாக்யா சொல்ல, இனிமே இங்க வராதீங்கன்னு சொல்லிட்டேன், ஹர்ட் ஆயிருப்பாருன்னு தெரியும், ஆனா அதுதான் எல்லாருக்கும் நல்லது அப்படின்னு Raadhika சொல்ல, எல்லாமே கடகடன்னு நடந்துட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. என்ன சொல்றீங்கன்னு Raadhika கேட்க, நீங்க வீட்டை விட்டு போனதை தான் நான் சொல்றேன், நீங்க அவரை கூட்டிட்டு வருவீங்கன்னு தான் நான் நினைச்சேன், வீட்டுல இருந்து தனியா வருவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. இது இன்னைக்கு நேத்து எடுத்த முடிவில்ல பாக்யா, எப்பவோ எடுத்த முடிவுன்னு Raadhika சொல்றாங்க. தீம் பார்க்ல வச்சு எனக்கு ஏதோ வித்தியாசமா பட்டுச்சு அப்படின்னு பாக்யா சொல்ல, எத்தனையோ மோசமான மெமரிஸ் இருந்தாலும் அதையெல்லாம் மறக்கிற மாதிரி ஒரு நல்ல மெமரி வேணும்னு நான் நினைச்சேன். அதுக்காக தான் அந்த அவுட்டிங்கே நான் பிளான் பண்ணேன். எனக்கு நிறைய மெமரிஸ் கிடைச்சது, அதை நான் எப்பவுமே பத்திரமா வச்சுக்குவேன் அப்படின்னு Raadhika சொல்ல, அவங்களையே பார்த்துட்டு இருக்க பாக்யா, ஏங்க இந்த பிரிவு தற்காலிகமானது தானே அப்படின்னு கேட்க, இதையே தான் நேத்து Gopi யும் கேட்டாரு அப்படின்னு Raadhika பதில் சொல்றாங்க. நான் கேட்டதுக்கு நீங்க பதில் சொல்லவே இல்லையே அப்படின்னு பாக்யா சொல்ல, என்ன பதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு Raadhika கேக்குறாங்க. நீங்களும் Gopi யும் ஒன்னா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, அது எப்படிங்க, நீங்க மட்டும் தனியா வாழ்வீங்க, நான் மட்டும் சேர்ந்து வாழணுமா, என்ன அநியாயம்னு Raadhika கேக்குறாங்க. வேதனையோட கொஞ்சமா சிரிச்சுக்கிற பாக்யா, ஏன் கதை வேற, எங்க கல்யாண வாழ்க்கையில நாங்க சேர்ந்து இருக்கிறதுக்கான காரணங்களே இல்ல, அந்த வாழ்க்கையில எனக்கு கிடைச்சதெல்லாம் அவமானம் மட்டும்தான். ஆனா உங்களுக்கு அப்படி இல்லையே, அவருக்கு உங்களை அவ்வளவு பிடிச்சிருக்கு அப்படின்னு பாக்யா சொல்ல, பிடிச்சதெல்லாம் கூடவே இருக்கணும்னு எல்லாம் ஒண்ணும் இல்லையே அப்படின்னு Raadhika கேட்க, நேத்து ராத்திரி வீட்டுக்கு வந்து ரொம்ப நேரம் உங்களை பத்தியே தான் பேசிக்கிட்டு இருந்தாரு, ரொம்ப வருத்தப்பட்டு பேசினாரு அப்படின்னு பாக்யா சொல்ல, பாக்யாவை நிமிர்ந்து பாக்குறாங்க Raadhika. உடனே ஆஹா என்கிட்ட இல்ல, அவரோட அம்மா கிட்ட பேசிட்டு இருந்தாரு அப்படின்னு பாக்யா சொல்ல, சரி அதை விடுங்க, இப்ப நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க? அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்கா? உங்க முன்னாள் கணவர் வருத்தப்படக்கூடாது, நல்லா இருக்கணும்னு என்கிட்ட பேச வந்திருக்கீங்களா அப்படின்னு Raadhika கேட்க, ஐயோ கண்டிப்பா இல்லைங்க, என் ஃப்ரெண்டு கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நான் பேச வந்திருக்கேன் அப்படின்னு பாக்யா பதட்டமா சொல்ல, எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல பாக்யா, நான் நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு Raadhika சொல்றாங்க. அவரு உங்க கூட வர்றதுக்கு தயாரா தானே இருந்தாரு, அவரு நீங்க உங்க கூடவே கூட்டிட்டு வந்திருக்கலாமே அப்படின்னு பாக்யா கேட்க, நான் கூப்பிட்டதுக்காக அவரு வருவாரு, ஆனா சந்தோஷமா இருக்க மாட்டாரு பாக்யா. அவரு சந்தோஷமா இல்லைன்னா நான் சந்தோஷமா இருக்க முடியாது, அவரோட அம்மாவும் சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. எல்லாரோட சந்தோஷத்தையும் கெடுத்துக்கிட்டு எதுக்கு ஒண்ணு பண்ணணும்னு தான் நான் அவரை அங்கேயே விட்டுட்டு வந்தேன். அதுதான் அவரோட இடம், அங்க இருக்கிறவங்க தான் அவரோட ஆளுங்க. எங்க போனாலும் எங்க இருந்தாலும் அவரோட அம்மாவையும் பசங்களையும் பத்தி தான் அவர் யோசிச்சுட்டு இருப்பாரு. எங்கேயோ இருந்து அவங்கள பத்தி யோசிக்கிறதுக்கு அவங்க கூடவே இருக்கட்டுமே அப்படின்னு Raadhika சொல்ல, அது வரைக்கும் பொறுமையா கேட்டுட்டு இருந்த பாக்யா, அப்படி இல்ல Raadhika அப்படின்னு Raadhika முன்னாடி வந்து நின்னு சொல்றாங்க. கொஞ்சம் இருங்க நான் பேசிடுறேன்ற மாதிரி கைய காட்டுற Raadhika, கூடவே இருந்த ஆளு திடீர்னு இல்லாம போனா கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கும், கொஞ்ச நாள் தான் எல்லாம் சரியாயிடும், நீங்க அவரை நினைச்சு கவலைப்படாதீங்க அப்படின்னு Raadhika சொல்ல, நான் மறுபடியும் சொல்றேன், உங்களை நினைச்சுதான் கவலைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. நான் நல்லா தான் இருக்கேன், நல்லாவும் இருப்பேன், நம்பிக்கை இல்லையா? என்னமோ சொல்லுவாங்களே, வெளுத்ததெல்லாம் பால்னு நம்புற அளவுக்கு இன்னோசென்ட்னு, அப்படிதான் நீங்க இருந்தீங்க. உங்களுக்கும் ஒரு பெரிய துரோகம் நடந்துச்சு, அதுக்கப்புறம் வாழ்க்கை உங்களை தனியா நிறுத்திருச்சு. எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு நீங்க சர்வைவ் பண்ணலையா? அதே மாதிரி உங்களை ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு நானும் சர்வைவ் ஆவேன் அப்படின்னு Raadhika சொல்ல, நானே சர்வைவ் ஆகும்போது நீங்க ஈஸியா சர்வைவ் ஆவீங்க தான், இங்க அது பிரச்சனை இல்ல. ஆனா பெரிய முடிவுங்களை எடுக்கும்போது நிதானமா யோசிச்சு முடிவெடுக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. இப்ப இருக்கிற குழப்பங்கள் எல்லாம் சரியாகட்டும், அதுக்கப்புறம் வாழ்க்கை அதுவா ஒரு முடிவெடுத்து உங்க கையில கொடுக்கும். அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. என்னடா இவ ரொம்ப பேசுறாளேன்னு தோணுதா அப்படின்னு பாக்யா கேட்க, ம் அப்படிலாம் இல்ல அப்படின்னு Raadhika சொல்ல, தப்பு பண்ணிட்டோமேன்னு பின்னாடி உட்கார்ந்து வருத்தப்படுற மாதிரி எந்த ஒரு முடிவையும் எடுக்க கூடாது. அதுக்காக தான் நான் இவ்ளோ பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு பாக்யா சொல்ல புரியுதுன்னு சிம்பிளா சொல்றாங்க Raadhika. ஆனா என்னை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, உங்க வாழ்க்கையை மட்டும் பாருங்க அப்படின்னு Raadhika சொல்ல, உங்களை பத்தி நான் கவலைப்படுறதுனால என் வாழ்க்கையை நான் பாத்துக்கலன்னு யாரு சொன்னாங்க? உங்க வாழ்க்கை என் வாழ்க்கை ரெண்டுமே எனக்கு முக்கியம்தான் அப்படின்னு பாக்யா சொல்ல ரெண்டு பேருமே ஒரு மாதிரி நெகிழ்ச்சியோட ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. பத்திரமா இருங்க, உங்களுக்கு எப்ப என்கிட்ட பேசணும்னு தோணுதோ அப்ப ஃபோன் பண்ணுங்க, பாக்கணும்னாலும் சொல்லுங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, ம் சொல்றேன் அப்படிங்கிற Raadhika, இப்ப உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேக்குறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்றீங்களா அப்படின்னு கேட்க, ம் கேளுங்கிறாங்க பாக்யா. உங்களுக்கு எப்பவாவது என் மேல கோவம் வந்திருக்கான்னு Raadhika கேட்க, ம்ஹும் இல்லன்னு தலையாட்டுறாங்க பாக்யா. டக்குன்னு பதில் சொல்லாதீங்க, நல்லா யோசிச்சு சொல்லுங்கங்கிறாங்க Raadhika. கொஞ்சம் யோசிக்கிற பாக்யா, கண்டிப்பா வரலங்க அப்படின்னு பாக்யா சொல்ல, என்னோட ஆபீஸ் கேன்டீன்ல இருந்து உங்களை நான் அனுப்பி விட்டேன், அப்ப கூட உங்களுக்கு கோவமே வரலையான்னு Raadhika கேக்குறாங்க. கண்டிப்பா இல்லைங்க, கெட்ட விஷயங்களெல்லாம் நான் ஞாபகம் வச்சுக்கிறதே இல்ல, நல்லது மட்டும்தான் என் மனசுல இருக்கும். இந்த பாக்யலட்சுமியை யாருமே மதிக்காத காலம்னு ஒண்ணு இருந்துச்சு. அப்போ என்னை மதிச்சவங்க நீங்க, என்னோட கனவுகளை காது கொடுத்து கேட்டவங்க நீங்க, நீங்க நல்லா வர முடியும்னு சொன்னவங்க நீங்க, என் மேல அன்பு காட்டின கொஞ்சம் பேர்ல நீங்களும் ஒருத்தர் Raadhika. அது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. அதனாலதான் நான் உங்களை தேடி தேடி வர்றேன். என்னதான் நடந்தாலும் உங்க மேல இருக்க அன்பும் மரியாதையும் குறையவே குறையாது. எப்பவுமே அது அப்படியே தான் இருக்கும். இடையில நடந்த விஷயங்கள் எதுவுமே நம்ம நட்புல எந்த மாற்றத்தையும் கொண்டு வரலன்னு நான் நம்புறேன். ஒரு நல்ல ஃப்ரெண்டா நான் எப்பவுமே உங்க கூட இருப்பேன். நீங்க எப்ப வேணும்னாலும் என்கிட்ட பேசலாம் அப்படின்னு பாக்யா சொல்ல நெகிழ்ந்து போன Raadhika thanks பாக்யாங்கிறாங்க. பாக்யா அக்செப்டன்ஸோட ம் அப்படின்னு தலையாட்ட Raadhika அப்படியே அமைதியா நிக்கிறாங்க. ரெண்டு பேரும் கீழே வர நாலு பேரும் சேர்ந்து நிக்கிறாங்க. Raadhika வோட கைய புடிச்சிட்டு நான் வர்றேன் அப்படின்னு பாக்யா சொல்ல சரின்ற மாதிரி தலையாட்டுறாங்க Raadhika. சட்டுன்னு பாக்யா Raadhika வை ஹக் பண்ணிக்க Raadhika வும் ஹக் பண்ணிக்கிறாங்க. அடுத்து மயுவோட கன்னத்தை தடவி அவங்க முன்னேற்றில முத்தம் கொடுக்குறாங்க பாக்யா. குரல் உடைய வரேண்டான்னு மயு கிட்ட சொல்ற பாக்யா Raadhika வை ஒரு பார்வை பார்த்துட்டு, நீங்க Raadhika வை பத்தி கவலைப்படாதீங்க, உங்க பொண்ணு நல்லா இருப்பாங்க அப்படின்னு கமலா கிட்ட சொல்லிட்டு பாக்யா திரும்ப மூணு பேரும் அவங்களையே பாத்துக்கிட்டு நிக்கிறாங்க. Gopi இன்னமும் சோஃபால அதே பொசிஷன்ல படுத்துட்டு இருக்க ஈஸ்வரி தயக்கமா வந்து Gopi ன்னு கூப்பிடுறாங்க. அவங்க மறுபடியும் Gopi ன்னு கூப்பிட Gopi மெதுவா எழுந்திருக்கிறாரு. பாத்து மெதுவான்னு சொல்ல Gopi எழுந்து உட்கார பக்கத்துல ஈஸ்வரியும் உட்கார்றாங்க. எத்தனை தடவை சொன்னேன் ரூம்ல போய் படுன்னு, நீ கேட்டாதானே அப்படியே சோஃபாவிலேயே சுருண்டு படுத்துட்ட, இன்னைக்கு பூரா உடம்பு வலிக்கும்பா அப்படின்னு Gopi யோட தோலை தொட்டு சொல்லிட்டு இருக்காங்க ஈஸ்வரி. Gopi அப்படியே கழுத்தெல்லாம் வலியா இருக்கிறதுல தடவி கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்காரு. ஏய் மணி பத்தாகுதுடான்னு ஈஸ்வரி சொல்ல கழுத்துல இருந்து கையெடுத்துட்டு பத்தா அப்படிங்கிற Gopi கையில இருக்க ரிஸ்ட் வாட்ச பார்த்துட்டு பத்து மணி ஆச்சா அப்படின்னு கொஞ்சம் அதிர்ச்சியா கேக்குறாரு. போ எழுந்திருச்சு போய் முகத்தை கழுவிட்டு வா, நான் உனக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன் போ Gopi ன்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க இன்னும் தூக்கமும் கொஞ்சம் போதையும் கலையாம உட்கார்ந்துட்டு இருக்காரு Gopi. Gopi அப்படியே மெல்ல எழுந்து போக ஈஸ்வரி கிச்சனுக்கு வந்து பையனுக்கு காஃபி கலந்துட்டு இருக்காங்க. Gopi உள்ளர வர வா Gopi உட்காரு Gopi ங்கிறாங்க.
Gopi இன்னமும் ஹேங் ஓவரா தான் இருக்காரு. ஈஸ்வரி காஃபியை கொண்டு வந்து அவர் முன்னாடி வைக்க தேங்க்யூமான்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறாரு Gopi. சாரிமான்னு Gopi சொல்ல எதுக்குன்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. நேத்து நேத்து நைட்டு வெளியே போய் சாரிம்மா, நான் இனிமே குடிக்க மாட்டேமா, குடிக்கவே மாட்டேன் ஓகே அப்படின்னு Gopi சொல்ல, இப்பதான் உனக்கு அவ்வளோ பெரிய ஆபரேஷன் நடந்து முடிஞ்சிருக்கு, ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. ஏன் Gopi இப்ப போய் நீ இத பண்ணலாமா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நீங்க சொல்றது கரெக்ட், நான் இனிமே குடிக்க மாட்டேன் குடிக்க மாட்டேன் அப்படின்னு Gopi அஷூரன்ஸ் கொடுக்கறாரு. போனவ போயிட்டா, அவளை பத்தி யோசிச்சு கூட இருக்கவங்கள கஷ்டப்படுத்த கூடாது இல்லப்பா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, கரெக்ட் தாமா கரெக்ட், இனிமே குடிக்க மாட்டேமா, Raadhika வை பார்க்க போனேமா, அவளை பார்த்து அன்பா பேசலாம்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு ஒரு மாதிரி ஹர்ட்டிங்கா பேசினா, எனக்கு வலி தாங்கல அதுதான் குடிச்சிட்டேன், அளவுக்கு அதிகமா குடிச்சிட்டேன் அப்படின்னு Gopi ரொம்பவே சங்கடமா சொல்ல, உன் கவலை எனக்கு புரியுதுடா, ஆனா உன்னால முடிஞ்சதெல்லாம் நீ அவளுக்காக பண்ணதானே செஞ்ச, எங்களுக்கு விருப்பம் இருக்காதுன்னு தெரிஞ்சும் நீ அவளை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த, நாங்களும் உனக்காக அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக தான் செஞ்சோம். ஆனா அவ வந்த நாள்ல இருந்து ஒண்ணு மாத்தி ஒன்று பிரச்சனை வந்துகிட்டே தானே இருந்தது. அப்பவும் நாம பொறுமையா தான் இருந்தோம். கடைசியில என்ன நினைச்சாலோ தெரியல, உன்னையும் கூட்டிட்டு வீட்டை விட்டு போக போறதா தான் சொன்னா. அப்பவும் எல்லாருக்கும் அவ்வளவு கஷ்டமா இருந்தது, பொறுத்துக்கிட்டோம். மனச கல்லாக்கிக்கிட்டு உன்னை அவ கூட அனுப்புறதுக்கு தயாரா தான் இருந்தோம். ஆனா அவதான் கடைசியில என்னமோ மாதிரி வேற முடிவு எடுத்துட்டா. அதுக்கு நாம என்ன பண்ண முடியும்டா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அதுவரையில அமைதியா கேட்டுட்டு இருந்த Gopi, அவ முடிவு எடுத்திருக்கலாமா, ஆனா நான் எப்படி அப்படி ஒரு முடிவுக்கு வர முடியும், ஒரே நாள்ல எப்படி எல்லாத்தையும் வெட்டி எறிஞ்சு தூக்கி எறிய முடியும்னு Gopi கேக்குறாரு. ஆனா அவ முடிச்சிட்டாளேடான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. ஏதோ அவசரப்பட்டு குழப்பத்துல இந்த மாதிரி எல்லாம் பண்றாமா, ஆனா Raadhika மையோ இவங்க எல்லாம் இல்லாம என்னால ஒரு வாழ்க்கையவே யோசிச்சு கூட பார்க்க முடியலமா, நான் அவ கூட வாழணும்னு தான் ஆசைப்படுறேமா அப்படின்னு Gopi சொல்ல, கொஞ்சம் டென்ஷன் ஆகுற ஈஸ்வரி அதை மறைச்சுக்கிட்டு, ஒரு கை தட்டினா எப்படிப்பா ஓசை வரும், அவளும் நினைக்கணும்ல, என்னதான் உனக்கு அவளை பிடிச்சிருந்தாலும் அவ கூட எப்பவாவது சந்தோஷமா வாழ்ந்திருக்கியா சொல்லு? சண்டை, போலீஸ், கோர்ட்டு, ஹாஸ்பிட்டல் இப்படி நீ பார்க்காத இடத்தெல்லாம் பார்த்தது அவளோட வாழ போய் தானே, அந்த வாழ்க்கை இனியும் உனக்கு வேணுமா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அம்மா Raadhika மையோ அப்படின்னு தடுமாறிட்டு இருக்காரு Gopi. என்ன Raadhika இல்லாம உன்னால இருக்க முடியாதுன்னு சொல்ல வர்றியான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. எப்படிமா இருக்க முடியும் அப்படின்னு Gopi கேட்க, உங்க அப்பா கூட நான் அத்தனை வருஷம் வாழ்ந்தேன்டா, சண்டை சச்சரவு இல்லாம நிறைவான வாழ்க்கை. அவரே என்னை விட்டு போன பிறகு நான் வாழலையா? சரி என்னை விடு, பாக்யாவோட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல நீ வாழ்ந்திருக்க, நீ விட்டுட்டு போனதுக்கு அப்புறமும் பாக்யா வாழல, நீ அவ கூட என்ன ஒரு ரெண்டு வருஷம் இருந்திருப்பியா? அந்த ரெண்டு வருஷத்தையும் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துடுடா. உன்னை மதிக்காம உன் உடம்ப பத்தி கவலைப்படாம உன்னை தூக்கி எறிஞ்சிட்டு போனவ உனக்கு வேண்டாம்பா. உனக்கு நாங்க இருக்கோம், உனக்கு உன் அம்மா இருக்கேன்டா, உன் மேல உசிரியே வச்சிருக்க பசங்க இருக்காங்க, அவங்கள பத்தி எல்லாம் கொஞ்சம் யோசி, எங்க கூட சந்தோஷமா இந்த வீட்லயே இரு அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க, எப்ப எப்படி அப்படின்னு Gopi தடுமாறிட்டு இருக்காரு.
Raadhika ன்னு ஒருத்தி உன் வாழ்க்கையில வந்த விஷயத்தையே நீ மறந்துடுறான்னு ஈஸ்வரி சொல்ல Gopi க்கே பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. அதுதான் எல்லாருக்குமே நல்லது, முக்கியமா உனக்கு நல்லது அப்படிங்கிற ஈஸ்வரி Gopi யோட கைய புடிச்சிட்டு, உடனே முடியாதுதான், கஷ்டம்தான், ஆனா எங்களை பத்தியெல்லாம் யோசிச்சாவது நீ இதை செஞ்சுதான் ஆகணும் Gopi அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல Gopi அப்படியே யோசனையும் வருத்தமுமா உட்கார்ந்துருக்காரு. சரி உனக்கு நான் சாப்பிடுறதுக்கு டிஃபன் ரெடி பண்றேன் அப்படின்னு ஈஸ்வரி எழுந்து போக தலையிலையும் நெத்திலையும் கைய வச்சுட்டு அப்படியே உட்கார்ந்துருக்காரு Gopi. பாக்யாவும் செல்வியும் சமைச்ச ஐட்டம்லாம் டைனிங் டேபிள்ல எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. ஏங்கா எழில் தம்பி உன் பேர்ல படம் எடுத்துச்சுல்ல அப்படின்னு செல்வி கேட்க, ஆமா அப்படிங்கிறாங்க பாக்யா. அக்கா பேர் மட்டும்தான் உன்னோடையதா இல்ல கதையும் உன்னோடையதானா அப்படின்னு செல்வி கேட்க, தெரியலடி, அத பத்தி கேட்டேன் அவன் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டான் அப்படிங்கிற பாக்யா ஏன் கேக்குறேங்கிறாங்க செல்வி கிட்ட. உன் கதையா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்ல, விட்டுட்டு போன புருஷனையும் அவரு பொண்டாட்டியையும் சேர்த்து வைக்க பாடுபடுற ஹீரோயினிய இது வரைக்கும் தமிழ்நாட்டுல யாரும் பாத்திருக்க மாட்டாங்க அப்படின்னு செல்வி கிண்டலா சொல்லிட்டு இருக்க பாக்யா ஏகத்துக்கும் டென்ஷன் ஆயிடுறாங்க. நான் யாரையும் சேர்த்து வைக்கிறதுக்கெல்லாம் போராடல, ஒரு பிரிவுக்கு அப்புறம் Raadhika எப்படி இருக்காங்கன்னு பாக்கிறதுக்காக போனேங்கிறாங்க பாக்யா. ஏங்கா இதை விட பெரிய பிரிவு உன் வாழ்க்கையில வந்துச்சு, அப்போ உன்னை பாக்குறதுக்கு யாரும் வரலையே. இங்க பாருக்கா, உனக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு நான் பெரிய ஆளு இல்லதான், இருந்தாலும் சொல்றேன், அவங்கவுங்க பண்ண பாவத்துக்கான பலனை அவங்கவுங்க அனுபவிக்கிறாங்க, நீ எதுலயுமே தலையிடாம இருக்கிறது தான்க்கா உனக்கு நல்லது அப்படின்னு செல்வி சொல்ல உச்சி கூட்டிட்டு இருக்காங்க பாக்யா. மாடியில இருந்து ஜெனி ஃபர்ஸ்ட் இறங்கி வர அவங்க பின்னாடி செழியனும் Iniya வும் வர்றாங்க. சோஃபாவுல சோகமே உருவமா உட்கார்ந்து இருக்காரு Gopi. முதல் நாள் Raadhika வை பார்க்க போனவர் வருவாரோ வரமாட்டாரோன்னு டென்ஷனா இருந்து கடைசி வரலும் பார்க்காமலே தூங்கி போனாங்க செழியனும் Iniya வும். இப்ப அவரை பார்க்க அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. அப்பான்னு கூப்பிடுற செழியன், நீங்க என்ன கிச்சனுக்கு போகலையான்னு கேக்குறாரு. இன்னொரு ரெண்டு மூணு நாளைக்கு கிளவுட் கிச்சனுக்கு போகலடாங்கிறாரு Gopi. ரெண்டு மூணு நாளும் லீவு விட்டுட்டேன்னு அவரு சொல்ல, சாப்பிட்டீங்களா டாடின்னு Iniya கேக்குறாங்க. சாப்பிட்டேம்மா, பிரேக்ஃபாஸ்டே கொஞ்சம் லேட்டா தான் சாப்பிட்டேன் அப்படின்னு Gopi சொல்ல, லஞ்சுன்னு கேக்குறாங்க Iniya. அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன், நீங்க போய் சாப்பிடுங்க போங்க அப்படின்னு Gopi சொல்ல அவரை திரும்பி பாத்துக்கிட்டே செழியனும் Iniya வும் கிச்சனுக்குள்ள போறாங்க. மூணு பேரும் வந்து சாப்பிட உட்கார, வாடா வந்து உட்காருன்னு செழியனுக்கும் தட்டு வைக்கிறாங்க பாக்யா. நீ போய் ச அத்தையை கூட்டிட்டு வா செல்விங்கிறாங்க. சரிக்கான்னு செல்வி போக ஜெனிக்கும் சாப்பாடு வைக்கிறாங்க. உங்க போதும் ஆண்டிங்கிறாங்க. ஈஸ்வரியோட ரூம் கதவை திறந்துட்டு உள்ளர போற செல்வி அம்மா வாங்கம்மான்னு கூட்டிக்கிட்டு வர்றாங்க. நாலு எட்டு நடக்கிற ஈஸ்வரி அப்படியே நின்னு Gopi யை பார்த்துட்டு, Gopi ஏதாவது வேணுமாப்பான்னு கேக்குறாங்க. இல்லம்மா எதுவும் வேணான்னு அவரு சொல்ல, சாதம் வடிச்சிட்டேன், குழம்பு வச்சு ஆம்லெட் போடணும், போட்டு குடுக்கறேன்ப்பா சாப்பிடுறியான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. எதுவுமே வேண்டாமா, எனக்கு பசிக்கலம்மா. உங்களுக்கு பசிக்கும், நீங்க மருந்து எடுத்துக்கணும், நீங்க போய் சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிடுறேன்னு Gopi சொல்ல சரின்னு தலையாட்டிட்டு கிச்சனுக்குள்ள போறாங்க ஈஸ்வரி. Gopi வருத்தமும் யோசனையுமா அப்படியே செல்ல மாதிரி உட்கார்ந்து இருக்காரு. அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.